Hi friends, இது நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா கருமண்டபத்தில் நிற்கிறோம். கருமண்டபத்தில் ஆல்ஃபா நகர்ன்ற ஒரு இடத்துல ஒரு 2000 சதுரடி 50க்கு 40 2000 சதுரடி கொண்ட பிளாட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது சதுரடி விலை ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் சொல்கிறாங்க. ஸோ ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க அந்த இடத்துடைய அட்மாஸ்பியரும் ஏரியா நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதை வந்து ஆல்ஃபா நகர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நிற்கிறோம்.
நகர் போகிறதுக்கு முன்னாடி.
இது குடியிருப்புகள் மத்தியில் ஒரு இடம் வந்து விலைக்கு வருது. 50க்கு 40 2000 சதுர அடி. நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இந்த வழியாக தான் நம்ம வரணும். இது alpha Nagar, alpha Nagar main road. இது மெயின் ரோட்டில், அதாவது கருமண்டபம் மெயின் ரோட்ல இருந்து 1 கிலோமீட்டர் உள்ள வரணும். இதுதான் அந்த பாதை. இப்போ இங்கேருந்து இது தனி பாதை. இந்த பிளாட்டுக்கும் அந்த இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டுக்கும் உண்டான தனி பாதை இது. 2000 சடி 40க்கு 50 பக்கத்தில் வீடுகள் இருக்கு. இது எல்லாமே பிளாட்டு. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு அதுதான். ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு பக்கா வச்சிருக்காங்க. இது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கு. காம்பவுண்ட் போட்டு பக்கா வச்சிருக்காங்க. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு வச்சிருக்காங்க. உள்ள அழகா நம்ம சிம்பிளா வீடை கட்டிட்டு நம்ம இருக்கலாம். ஸோ இந்த பட்ஜெட்ல கருமண்டபத்தில் இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். விருப்பம் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.